Welcome to my show, EBI'S SHOW.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, kallasarayam குடித்து kallakurichiயிலே ஒரு 45 பேர் பலியா இருக்கிறாங்க. முதல்ல இந்த பலியான குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை EBI'S SHOW மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த kallakurichi மாவட்டம் கருணாபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஒரு 45 பேர் இறந்துட்டாங்க. இது இந்த வருடத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய விபத்து என்று சொல்லலாம். இதே மாதிரி 2023ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்கோணத்துல இந்த மாதிரி கள்ள சாராயம் குடித்து, அதாவது விஷ_சாராயம் குடிச்சு ஒரு 35 பேர் பலியா இருந்தாங்க. அதுவும் அன்றைய காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய அதிர்வலியை tamilnaduல உண்டாக்குச்சு. ஆனா 2024ல நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி மிகப்பெரிய இந்த அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியையும் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேரையும் உண்டாக்கி இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஏன் இந்த தொழிலாளர்கள் kallasarayam, அதாவது விஷச்சாராயத்தை நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? இப்ப டாஸ்மாக் உங்களுக்கு தெரியும், டாஸ்மாக்ல விலை ஜாஸ்தி. ஆனா இந்த கள்ளச்சந்தையில வரக்கூடிய kallasarayam ஒரு 50 ரூபா பாக்கெட்ல அதி விரைவில் கிக்கு ஏறும், வீரியம் ஏறும். அதனால்தான் இந்த தொழிலாளர்கள் இந்த கருணாபுரத்துல, kallakurichi மாவட்டம் கருணாபுரத்துல இருக்கின்ற அந்த இடத்துல சுமை தூக்கும் தொழிலாளர்கள் தான் நிறைய பேர் வசிக்கிறாங்க. அப்ப இவங்க பகல் செய்த அந்த வேலை நிமித்தமாக ஏற்படுகின்ற உடல் உழைப்பு, உடல் வலியை போக்குவதற்காக சாராயம் குடிப்பாங்க. சாராயம் குடிச்சிட்டு தூங்குவாங்க. இதே மாதிரி அன்றைய நாளிலே, நேற்றைய நாளிலே ஒரு 40-45 பேரு இதே மாதிரி கள்ள மார்க்கெட்ல வந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி பருகி அன்று நைட்டு அவங்களுக்கு வாந்தி, மயக்கம், வயிறு எரிச்சல், இந்த மாதிரி தலைவலி, இந்த மாதிரி நிறைய பக்க விளைவுகளை அந்த சாராயம், kallasarayam ஏற்படுத்தியது. உடனே ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. இது சமூக வலைத்தளங்களிலே மிகவும் அதிகமாக பரவியது. உடனே tamilnadu அரசு என்ன செய்துச்சு தெரியுமா? அந்த kallakurichi மாவட்டத்தின் ஆட்சியரை பணி இடை நீக்கம் செய்தது.
அந்த kallakurichi மாவட்டத்துடைய எஸ்பியை சஸ்பெண்ட் செய்தாங்க. ஆனா இந்த kallasarayam ஏன் tamilnadu பரவலாக மிகவும் எங்கும் பரவி கிடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போலீசார், காவல்துறையினுடைய மெத்தன போக்கு என்று சொல்லலாம், என்றுதான் சொல்ல முடியும். இந்த காவல்துறைங்கிறது ஒரு நாட்டையே காப்பாற்றுகிற துறைதான் காவல்துறை. மக்களை காப்பாற்ற வேண்டும், மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும், திருடர்களை பிடிக்க வேண்டும், கள்ள சந்தையில் வருகின்ற மதுவை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆனா இதை எதுவுமே காவல்துறை செய்யாது. காவல்துறைக்கு பணம், அவங்களெல்லாம் பண பிசாசுகள் என்று சொல்லலாம். ஆக இந்த காவல்துறை நினைத்தால் தமிழகத்தை அமைதி பூங்காவாக மாற்ற முடியும், கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் முற்றிலுமாக. ஆனால் லஞ்சம் வாங்கிவிட்டு இந்த kallasarayam விற்கின்ற வியாபாரிகளை மார்க்கெட்ல விடுறது, நல்லா சம்பாதிங்க, எனக்கு லஞ்சம் மட்டும் கொடு, ஒவ்வொரு நாளும் எனக்கு லஞ்சம் கொடுத்தா போதும், நீ வித்துக்க. இதே மாதிரிதான் இந்த kallakurichi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிக பிரசித்தி பெற்ற மலை தான் கல்வராயன் மலை. இந்த கல்வராயன் மலை எதுக்கு, என்ன தொழிலுக்கு பேர் போனதுன்னா, இந்த kallasarayam காய்ச்சும் தொழிலுக்கு பேர் போனதுதான் இந்த kallakurichiyil இருக்கின்ற கல்வராயன் மலை. அப்ப இது அந்த எஸ்பிக்கு தெரியும், டிஎஸ்பிக்கு தெரியும், சின்ன சின்ன போலீஸ்காரங்களுக்கு தெரியும், எஸ்ஐக்கு தெரியும். அவர்கள் நினைத்தால் ஒரு மணி நேரத்துல கல்வராயன் மலையில் இருக்கின்ற எல்லா சாராய வியாபாரிகளையும் கைது செய்து சிறையில் அடைக்க முடியும். அந்த எஸ்பியை பணியிட நீக்கம் செய்தது சரிதான், ஆனால் பணியிலிருந்து ஓய்வு வீட்டுக்கு விடணும். ஒரு எஸ்பி என்பவர் தன்னுடைய மாவட்டத்திலிருந்து ஒரு தவறும் நடக்காதவாறு பாதுகாப்பவர் தான் எஸ்பி. ஏதாவது தவறு நடந்தால் அவர் தனது வேலையை ஒழுங்காக செய்யவில்லை என்று பொருள். ஆக பணியிடை மாற்றம், பணியிடை நீக்கம் இதெல்லாம் உண்மைதான். ஆனா இதெல்லாம் சரியாக இருக்காது. ஆக அந்த இடத்துல மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? அவரை பணியிட மாற்றம் செய்ய முடியுமா? இல்ல பணியிடை நீக்கம் செய்ய முடியுமா? தமிழக முதல்வர் அவர்களுக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு நியதி, அரசாங்கம் நடத்துபவர்களுக்கு இன்னொரு நியதியா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
IAS officer பணியிடை மாற்றம், IPS officer பணியிடை நீக்கம், அமைச்சரை இந்த முதலமைச்சர் என்ன செய்வார்? நெற்றிக்கண்ணை திறப்பனும் குற்றம் குற்றமே, அதுல மாற்று கருத்து இல்லை. அதை அமைச்சர் செய்தாலும் சரி, சாதாரண குடிமகன், எந்த குடிமகன் செய்தாலும் சரி. ஆக 2023 இதே மாதிரி ஒன்று நடந்திருக்கு விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணம்ங்கிற இடத்துல. அதான் இப்போ நினைவுக்கு வருது. ஆக kallakurichi மாவட்டத்துக்கு பேரை மாற்றணும்னு நினைக்கிறேன். kallakurichi மாவட்டத்தில் kallasarayam. அப்ப kallakurichi மாவட்டத்துக்கு நல்ல குறிச்சின்னு போட்டா நல்ல சாராயத்தை விற்பாங்களோ என்கிற ஒரு உணர்வு தான் ஏற்படுகின்றது. ஆக இந்த விபத்துல இது ஒரு திட்டமிட்ட சதி என்று சொல்லலாம். இந்த சாராயம் விற்கிறவன் இந்த மெத்தனால கூட கலந்துட்டான். அப்ப இத்தனை பேரை கொலை செய்யறதுக்காக இந்த ஒரு சதி திட்டம் தீட்டியிருக்கான் அந்த கொள்ளையன் சாராய வியாபாரி. இது கண்டனத்துக்குரியது. இதுல ஒரு கணவனும் மனைவி இறந்திருக்காங்க, பாவம். அந்த கணவனுக்கு மனைவிக்கும் 10 வயது சிறுமி. என்ன சொல்வது? ஆனால் தமிழக அரசு இறந்த குடும்பத்துக்கு 10 லட்சம் அறிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒரு நிவாரண நிதிதான் என்பதை என்று சொல்வதை விட வேறென்று இது இந்த விஷயத்துல சொல்வதற்கில்லை. ஏனென்றால் வாழ்வாதாரத்தை கொண்டு வருகின்ற ஒரு குடும்ப தலைவன் அந்த குடும்பத்தை விட்டு தவறி இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது ஒரு நிவாரண நிதி கொடுப்பது சரிதான். ஆனால் நமது தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய குற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இறந்தால்தான் நிதி கிடைக்கும். இது தவிர்க்கப்பட வேண்டும். இறந்தால் நிதி, நிவாரண நிதி, வேலை, அரசாங்க வேலை, என்ன என்ன கொடுமை! இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். உயிர் போகாதவாறு காப்பாற்றப்பட வேண்டும். இதுதான் அரசாங்கத்துடைய வேலை. உயிர் போன பிறகு நிவாரண நிதி கொடுப்பதும் அரசாங்க வேலை கொடுப்பதும் ஒரு அரசுக்கு அழகல்ல என்பதை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். ஒரு முறை கூட இந்த விபத்தில் பலியான அனைத்து குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு, அரசாங்கங்களே, உங்களுடைய வேலை பணம் கொள்ளையடிப்பதல்ல, ஓட்டு போட்ட மக்களை பாதுகாப்பது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you.